இந்த உலகத்தோட முதல் நகரம்.
இந்த வேர்ல்ட்லயே கடைசி நகரம் காசி. மேல தண்ணி இருக்காம்.
பூமிய மொத்தமா உறிஞ்சா எல்லாம் அங்கத்தானே இருக்கும்.
இந்த உலகத்துல இருக்கிறது காம்ப்ளெக்ஸ் மட்டும்தான். கடவுள் ஒருத்தர் தான், சுப்ரீம் யாஸ்கின்.
நீங்க கூட இருந்தீங்கன்னா வெளியே எத்தனையோ பேரை காப்பாத்தலாம்.
நான் காக்க வேண்டியது ஒருவனை மட்டும்தான்.
ஆறாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி மின்னுச்சு.
இப்ப திரும்ப அந்த பவர் வந்திருக்குன்னா.
இப்ப வெளிச்சம் வர நேரம் வந்துடுச்சு.
உயிருக்குள்ள இன்னொரு உயிர்.
நீ ஈன்றெடுக்கப் போவது.